ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். சிவன் கோயிலுக்கு போறச்சே இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்க வாங்கி கொடுங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ வாங்கி கொடுங்க. இது தானமா வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயம். இதை எவ்வளவு நாள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு பாக்கெட்டோ ரெண்டு பாக்கெட்டோ எந்த ஒரு எண்ணிக்கைனாலும் சரி, உங்களால எவ்வளவு முடியுமோ, எவ்வளோ அளவு வாங்க முடியுமோ, கிலோலையோ இல்லை கிராம்லேயோ எவ்வளோ நாளும் சரிங்க, நீங்க வாங்கி கொடுக்கலாம். இப்படி வாங்கி கொடுக்கறது மூலியமா உங்க குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், குடும்பத்துக்குள்ள இத்தனை நாளா தடைப்பட்ட காரியங்கள், நீங்க அதாவது குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள், முக்கியமா வீட்டில் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் அல்லது உங்களுக்கும் தீராத நோய் பிரச்சனை இருந்தால் கூட இதை செஞ்சுட்டு வாங்க. இதனால அனைத்து பிரச்சனையும் நீங்கும். இதனால எத்தனை நபர்கள் வாழ்க்கையில மொத்தமா தலைகீழா புரட்டி போட்டிருக்கு. அவங்க பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு எல்லாமே சரியாயிருக்கு. இதை செஞ்சா நடக்கும் அப்படின்ற எண்ணத்தை விட இதை செஞ்சனால எத்தனையோ நபர்கள் வாழ்க்கையும் மாறி இருக்குதுங்க. அதனால நீங்களும் இதை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. அப்படி இதை நீங்க நம்பிக்கையோட செஞ்சு வரும்போது நீங்க பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு சொல்லிட்டு எல்லாமே மாற ஆரம்பிக்கும். இதை உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய ஒரு அதிர்ஷ்டமா நினைச்சுக்கோங்க. நீங்க சிவன் கோயிலுக்கு இந்த ஒரு பொருளை வாழ்க்கையில சென்று ஒரு முறையாவது கொடுத்துருங்க தானமா. அப்படி கொடுக்கறது மூலியமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில அதாவது தானமா நம்ம எந்த ஒரு பொருளை கோவிலுக்கு சென்று கொடுத்தாலும் அது நமக்கு தான் புண்ணியமா வந்து சேரும்னு முன்னோர்களே சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த ஒரு தானத்தை நீங்க சிவன் கோயிலுக்கு போய் கொடுங்க. அது என்ன தானம், அதை எப்படி கொடுக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருப்பேன், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எந்த ஒரு தகவலுள்ள பயனுள்ள வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். சிவன் கோயிலுக்கு போறச்சியும் சரி, இல்லை அங்கே சென்றாச்சும் சரி, எப்படினாலும் சரிங்க, இந்த ஒரு பொருளை தான் நீங்க வாங்கி கொடுக்க போறீங்க. இந்த ஒரு பொருளை நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா கிலோலையோ இல்லை கிராம்லையோ வாங்கி கொடுக்கலாம். இதை முடிஞ்சா உங்களுடைய குழந்தைகள் கைப்பட எடுத்து கொடுக்க சொல்லுங்க. அது நல்ல விஷயங்க. குழந்தையும் தெய்வம்னு எதுக்காக முன்னோர்கள் சொன்னாங்க? அதுக்கான முதல் காரணமே இதுதாங்க. நீங்க குழந்தைகளை வச்சு இதை செய்யும் பொழுது உங்க வீட்டுல தெய்வத்தின் நடமாட்டத்துக்கு உண்டாகிறதுக்கு உங்களுடைய குழந்தைய அருள் புரிய ஆரம்பிக்கும். அதனால கண்டிப்பா நீங்க சிவன் கோயிலுக்கு சென்று உங்கள் குழந்தைகள் பயப்படவோ அல்லது குழந்தைகள் இல்லைன்னா நீங்களே எடுத்து கொடுக்கலாம், தவறு இல்லை. அது என்னன்னா இந்த விபூதி தான். சிவன் கோவிலுக்கு சென்றாலே எப்போதும் நம்ம வரக்கூடிய விஷயம் விபூதி தான். அந்த விபூதியை நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுங்க. அப்படி விபூதியை வாங்கி கொடுத்த பிறகு அந்த விபூதி உங்களுக்கு, அதாவது அங்க கொடுக்கக்கூடிய விபூதியும் வீட்டுக்கு எட்டுவாங்க. அப்படி எட்டு வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நெற்றியில் எட்டு வர்றது தினமும் செஞ்சுவாங்க. இதனால நோய் நொடி இல்லாம சந்தோஷமா மகிழ்ச்சியா உங்களுடைய வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுக்குங்க. இதை நீங்க நம்பிக்கையோட தைரியமா செஞ்சுவாங்க. இது உங்களுடைய கஷ்டகாலங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கிரும். இதனால உங்களுடைய வாழ்க்கை மாறதான் போகிறது. சந்தோஷமா இருப்பீங்க, நிம்மதியா இருப்பீங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க இதை தைரியமா நம்பிக்கையோட செஞ்சுவாங்க. நல்லதுதான் நடக்கும். உங்க தொடர்பின் நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் கூறுங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கையும் இந்த விபூதியை எடுத்து கொடுப்பதன் மூலியமாக, வாங்கி கொடுப்பதன் மூலியமாகவே அனைத்தும் மாறுவதற்கு ஒரு உறுதுணையாக அவர்களுக்கும் அமையும். நீங்க இதை நம்பிக்கையோட செஞ்சுவாங்க. எல்லாருக்குமே சொல்லி செய்யவும் சொல்லுங்க. அது உங்களுக்கு புண்ணியத்தையும் பெரிய அளவுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
நம்பிக்கையோட செஞ்சு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதுவும் ஒவ்வொரு நாளுமே. உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையும் மாறுங்க. நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.